மாற்றம் ஏற்படணும்னா ஸ்டாலினை தான் மாற்றணும். ஸ்டாலினை மாத்தினாதான் நாடே உருப்படும். லுங்கி கட்டின்னு பேசுறேன், நான் எப்போதுமே வேஷ்டி கட்டி தான் பேட்டி கொடுக்குறேன். சரி, நான் என்ன சொல்றேன், லுங்கி வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க, மலேசியால கட்டுறாங்க, சிங்கப்பூர்ல கட்டுறாங்க, உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான. அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ குழந்தை மேல ஏறி போச்சு. நான் இவரை மாதிரி நான் பச்சை பச்சையா சொன்னோம்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாது. நான் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது. டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. சசிகலாவும் பொதுக்குழுட்ட முடிவு, திரு டிடிவியும் பொதுக்குழுட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் பொதுக்குழுட்ட முடிவு. மூணு பேர் தானே அது. வேற யாரு விலகி போயிருக்க சொல்லுங்க. இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஆர்ஆர் இன்னைக்கு சசிகலாவை தொடர்பு பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு டிடிவி தொடர்பு பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு ஓபிஎஸ் இன்னைக்கு தொடர்பு பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க. ஓபிஎஸ் வந்து எப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு கட்சிக்கு விரோதமான அந்த செயல் கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும். அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்க. அது வந்து மாயை தான்.
சார், துரோகி சார், துரோகின்னு சொல்றாரு, பொய்மை பேசுறாரு, துரோகத்தை பண்ணிருக்காரு, இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு காங்கிரஸ்.
பொதுச் செயலாளர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்றலாம் இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலாளர் மேல வச்சுட்டு இருக்காரு.
இல்ல, அதுதாங்க சொல்றது ஓபிஎஸ்ங்க. ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவரு சொல்லுங்க. அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன? யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர்? அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க. அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல. இன்னைக்கு ஆஹ் அந்த நீ பேச இருக்கட்டும், அதே போல நானா இருக்கட்டும், எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு வந்து அண்ணா திமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டவர். டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது. அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போதுதான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு. அதே புதுச்சா என்ன சொன்னாரு, ஆரம்பத்துல எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது, காங்கேயம் தானே இது இது போடி போடி சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணிய இது ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெண்ணிறாடை நிர்மலா நிற்கிறாங்க. அது வெண்ணிறாடை நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜென்டா இருந்தவர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தானே. அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்பு இருந்துச்சா, இல்லை அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா? டிடிவி நிற்கும் போது தான் தெரியும், அம்மாவும் தெரியாது, புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு. ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளர்ந்தவர். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமா இருக்கும். சரி, ஒரு ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்தோம்? நம்ம கட்சியால வளர்ந்தோம். நம்ம கட்சி தான் நமக்கு. அந்த அடிப்படையில ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு உடைக்கலாமா சொல்லுங்க? நாங்கெல்லாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது புரட்சி எம்ஜிஆர் மாளிகை, அதை போய் இடிச்சு அடிச்சு ஒடிச்சு கொள்ளடிச்சு டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்ல கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பம் ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஆதாயம் தேடுகின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா என்ற அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமோ எதுவுமே கிடையாது. அப்படி பண்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னையும் எடுபட போறது கிடையாது.
சார்,
சார், அதிமுக
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்
அதிமுகவுல
ஒன்றிணைக்க தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு சசிகலா சொல்றாங்க.
அதுதான் பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. அது அவங்க கட்சியிலே இல்லையே, கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? இதுதான் கேள்வி.
இல்ல விலகி சென்றவர்களை இணைக்க நீங்க முயற்சி மேற்கொள்றீங்களா அதிமுகவுல இருந்து?
ஏங்க யாருமே விலகி போலியே இந்த மூணு பேர் தவிர சொல்லுங்க. அவங்க வந்து புது அது புதுசா சொன்னது மாதிரி பொதுக்குழுத்த முடிவு, அது சசிகலாவும் பொதுக்குழுத்த முடிவு, திரு டிடிவியும் பொதுக்குழுத்த முடிவு, திரு ஓபிஎஸ் பொதுக்குழுத்த முடிவு, மூணு பேர் தானே அது. வேற யாரு விலகி போயிருக்க சொல்லுங்க? இப்ப எல்லாமே பார்த்தா தஞ்சாவூர்லயே எல்லாருமே வந்து இன்னைக்கு பூஜா தலைமை ஏற்று இன்னைக்கு வந்து கட்சியில சேர்ந்துட்டாங்களே இன்னைக்கு. அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்கக்கூடிய. ஏன்னா அப்படி இருக்க நிலைமையில ஒரு ஒரு முழு பூசணிக்காய் சோத்துற மறைக்கிறதுல என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க? என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க? ஒரு டிடிவியோ ஓபிஎஸோ சசிகலா மூணு பேர் இணைஞ்சிருக்காங்க, அதுல தொண்ணூறு சதவீதம் இணைஞ்சிட்டேன்னு சொல்றாங்க.
அவங்ககிட்ட
விக்கிரவாண்டி
சார் மத்திய சார்
அதிமுகவினரே இல்லைங்களா? ஓபிஎஸ்பியோ டிடிவி தினகரன்டியோ சசிகலா அவங்கள்ட்டயோ அதிமுகவினர் யாருமே இல்லையா?
இல்ல, ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையேற்றுக்கு அதிமுக இன்னைக்கு இருக்காங்க சொல்லுங்க. அங்க எங்க இருப்பாங்க? அங்க அங்க ஒரு சிலர் இருப்பாங்க, புரியுதுங்களா? அது ஒரு சிலருக்கு வந்து ஒரு கோடிக்கணக்கான தொண்டர்கள் நீங்க ஒப்பிடக்கூடாது.
சார் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா வந்து பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குது ஒருங்கிணைக்க சொல்லி, ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு நடத்த சொல்லி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மூலமா அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படுது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து
இப்ப பியூஷ் கோயல் யார் எங்க கட்சியில் தலையிடுறதுக்கு? அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது நேத்தோட முடிஞ்ச கதை. அது அதாவது நேத்தோட முடிஞ்ச கதை, அலையன்ஸ் முடிஞ்சிச்சு. அந்த அலையன்ஸ் இருக்க கட்டத்துல கூட சரி எங்க கட்சி பத்தில நாங்க மூக்கு நுழைக்கிறது எந்த காலத்துலையும் இல்லை. அப்படி ஒரு நிலைமை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு தனித்தன்மை இருக்கு. அதனால இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள். இந்த கட்சியை பலவீனப்படுத்துற அடிப்படையில இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு பரப்பப்படுற ஒரு செய்தி தான்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு கூட்டணி கட்சி காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதான் வெடிச்சிருக்காரு அவரு. இப்ப செல்வ பெருந்தகை பொறுத்தவரை உண்மை நிலையை தான் சொல்லியிருக்காரு அவரு. இப்ப நீங்க என்ன தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலைகள், நூற்றுக்கணக்கான கொலைகள். அதுவும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் தொகுதி கொலை போகுது. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டேஷன் பக்கத்துலயே இன்னைக்கு வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியுடைய மாநில தலைவர், பிஎஸ்பி மாநில தலைவர், அவரை பொறுத்தவரை வந்து ஒரு படுகொலை செய்யப்படுகிறார். ஏன்னா படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன கேட்கறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு, அதே அது எங்களுடைய கூட்டணியில இருந்த திமுக தலைவரும் அதுதான் கேட்டிருக்காங்க, பொதுமக்களும் கேட்டிருக்காங்க. ஏன் சிபிஐ வச்சுட்டு போக வேண்டியதானே? சரி, இன்னைக்கு மக்கள் கேட்கிற கேள்வி என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஒரு கொலையாளிகளை பிடிச்சாங்க, கொலையாளிகளை பிடிச்சுதான் சொல்றாங்க இவங்க. ஆனா சிசிடிவி கேமரா இதுவரையில எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க? இல்ல. சரி, ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? எதுவும் நடத்தலையாது. அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. எனவே அந்த வகையில இந்த சந்தேகத்தை இப்போ பொதுச்செயலாளர் போனப்போ கூட வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியே வந்து கேட்டுக்குது, சிபிஐ பிறகு கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா. அதுல இந்த அரசை பொறுத்தவரை அதை முழுமையா வந்து உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறது தான் நல்லது. அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாரி இது செல்வ பண்றாங்க. இன்னைக்கு ஒரு சட்ட ஒழுங்கு கெட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கே அவர் வாய் திறந்திருக்காருன்னா இது உண்மை நிலையை, ஒரு நிதர்சனமான நிலையை இன்னைக்கு வந்து வெளிப்படுத்திருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும்.
சார் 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 அரசியல் கட்சி தலைவர்கள் கொலை, கள்ள
ஆனா நான் ஒரே ஒரு கேள்விண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் வந்து அதிமுக புறக்கணிப்பு. அந்த அதிமுக வந்து யாருக்கும் வந்து ஆதரவு கொடுக்காத சொல்லியிருக்கு. ஆனா நேற்று வந்து எண்பத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு இருக்கு. அப்ப அதிமுக ஓட்டு யாருக்கு சென்றது? பாமகவாக திமுக
பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல, இன்னும் பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல, ஏது ரிசல்ட் வரட்டும்.
இல்ல சார், திமுக போயிட்டா பாமக போகும்.
நீங்க சொல்றீங்க, உங்க கேள்வி என்ன, எயிட்டி டூ பர்சன்ட் ஆயிருக்கு, eighty two percent ஆயிருக்கு.
வாக்கு eighty three percentage.
அதனால வந்து அதிமுக எங்களை பொறுத்தவரை புறக்கணிக்கிற முடிவு எடுத்தாச்சு. அந்த முடிவுல தான் தொண்டர்கள் இருப்பாங்க. நீங்க இப்படி இமேஜின் பண்ணி பாருங்க, ஏன் அந்த பதினெட்டு பர்சன்ட் அதிமுக இருக்கு எல்லாமே இருபது பர்சன்ட். அதனால ரிசல்ட் வரட்டும், இது முடிவுகள் வந்த பிறகுதான் தெரியும். அது இப்ப அவசரப்படக்கூடாது. அடுத்தது,
சார் அரசியல்வாதிகள் கொலை, கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பா தொடர்ந்து வந்து இப்போ வந்து தமிழக காவல்துறை பெரிய மாற்றம் பண்ணிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து மாற்றம் செய்து ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையிலேயே மாற்றம் ஏற்படணும்னா ஸ்டாலினை தான் மாற்றணும். ஸ்டாலினை மாற்றினாதான் நாடே உருப்படும். அதனால நாடு உருப்படாது. அதான் ஒரு ஒரு கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? வெள்ளச்சாராயம் விழுப்புரத்துல வந்து மரக்காணத்துலயும் செங்கல்பட்டுலயும் விற்கிறாங்க, இருபத்தி ரெண்டு பேர் சாகுறாங்க. விழித்துக்கொள்ளான அரசு அப்போ விழிச்சுக்கல. இல்ல உடனே நான் வந்து சர்வாதிகாரியா மாறுவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்குவேன். எத்தனை முறை ஆய்வு செய்து காவல்துறைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எவ்வளவு பேரை நீங்க அதுக்கப்புறம் பிடிச்சிங்க? இப்போ கள்ளக்குறிச்சியில இதுவரை எழுபது பேர் வந்து இறந்துட்டாங்க தகவல், எழுபது எழுபது தாண்டிச்சுன்றாங்க. அப்படி எழுபது தாண்டிட்டு பல பேர் இன்னும் வந்து கண் போய் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நடைபெணமா இருக்கின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு கள்ளச்சாராயம். அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டுல ரைடு இத்தனை லட்சம் இத்தனை ஆயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம், இவ்வளோ பேரை பிடிச்சேன்னு. சரி, இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது. நேற்று கூட நம்முடைய அருமை சகோதரர் சண்முகம் பேட்டி கொடுத்தாரு. விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சை வந்து யாருமே பொறுப்புதான் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்கிறதா ஒரு சந்தேகம், ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறதா சந்தேகம், நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்கிறதா சந்தேகம். அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் எண்ணமே தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும், அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க. ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கு பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசுடைய பொறுப்பு. ஆனா அந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பொறுத்தவரை தோல்வி. அடிப்படை கட்டமைப்பு வசதியே நிர்வகிக்கிறது தோல்வி, சட்ட ஒழுங்கு பராமரிக்கிறது தோல்வி. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு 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 நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும்? எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா வந்து முதலமைச்சரா இல்ல, அரசே இல்ல, ஏதோ ஒரு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பொதுமக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு கொண்டா அதான் சிறந்த வழி.
ஆனா பாஜக மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு, தொடர்ந்து வந்து வேஷ்டி கட்டிட்டு மீடியா வந்து பேசுறதுதான் jayakumar வேலைன்னு சொல்லியிருக்காரு.
அவர் அப்படி சொல்ல அவர் அப்படி சொல்ல லுங்கி கட்டின்னு பேசுறாரு.
பிஜேபி யாரோ வராங்க.
நான் எப்போதுமே வேஷ்டி கட்டி தான் பேட்டி கொடுக்குறேன். சரி, நான் என்ன சொல்றேன், லுங்கி வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க, மலேசியால கட்டுறாங்க, சிங்கப்பூர்ல கட்டுறாங்க, உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான. அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த annamalai என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப selvaperunthagai மேல ஏறி போச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷன், அதை போய் பங்கப்படுத்தக்கூடாது. நான் இவரை மாதிரி நான் பச்சை பச்சையா சொன்னோம்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாது. நான்.